Tamil சினிமாவில் பல ஆண்டு காலமாக காமெடி கதாபாத்திரங்களில் நடித்து வந்திருந்தவர் தான் கருணாஸ் அவர்கள். இவருடைய காமெடிகள் இப்போ வரைக்கும் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா இருந்து வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதுக்கப்புறமா போக போக இவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, நடிச்சா ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் சாரதி அப்படின்ற ஒரு படத்துல இவர் நடிச்சிருந்தாரு. அந்த படம் ஓரளவுக்கு நல்ல ஹிட் கொடுத்தது. அதனால தான் நடிச்சா ஹீரோவா நடிப்பேன் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்தாருங்க. ஆனா இதை தொடர்ந்து இவருடைய படம் இன்னொன்னு ரிலீஸ் ஆச்சு, அம்பா சமுத்ரா அம்பானி அப்படின்னு ஒரு படம். இந்த படம் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஃபிளாப் படம். ஸோ இதனால வந்துட்டு இவரை அதுக்கடுத்து எந்த ஒரு படத்துலையும் நம்மளால பார்க்க முடியதே கிடையாது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு தில்லுக்கு துட்டு அப்படின்ற ஒரு படத்துல நம்ம சந்தானத்து கூட சேர்ந்து காமெடியில நடிச்சிருந்தாரு நம்ம கருணாஸ் அவர்கள். தற்போது முழு நேர அரசியல்வாதியாக செயல்பட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு. இவருடைய மகனான, அதுவும் இளைய மகனான கென் கருணாஸ் அப்படின்றவரு இதுக்கு முன்னாடி அழகு குட்டி செல்லம் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படத்தை நடிக்கும்போது இவருடைய கருணாஸ் மகனா இவர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த முகபாவனை கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. ஆனா தற்போது நம்மளுடைய தனுஷின் அசுரன் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல கருணாஸின் மகனான கென் கருணாஸ் நடிச்சிருக்காரு. ஆனா இப்போ அவரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட அப்படியே கருணாஸை பார்த்தா மாதிரியே இருக்குங்க. ரெண்டு பேரும் ஒன்னா வச்சு பார்த்தா சின்ன வயசு கருணாஸ் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி கென் கருணாஸ் இருந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ நீங்க எல்லாருமே கேட்கலாம், அப்பாவா தானே பையனும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா முதல் படத்துல பாக்குறதுக்கும் இப்ப பாக்குறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ இப்போ இந்த புகைப்படத்தை பார்த்தவங்க தான் ரொம்பவே ஆச்சரியமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பையனா இது உண்மையிலே கருணாஸ் மாதிரியே இருக்காரே அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமோட பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கா. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோடு ஷேர் பண்ணிக்கோங்க.